எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். இது மூணாவது வீடியோ. பியூர் மார்வார், மார்வாரில் ஆண் குதிரை. எத்தனை மாதம் மஞ்சு?
ஒரு 8 மந்த் இருக்குண்ணா.
8 மாதம்.
8 மாதம்.
சத்தமாக சொல்லு நீ ஜனம் கேட்கட்டும்.
8 மாதம் குட்டிண்ணா இது.
8 மாதம் மார்வார் குட்டி. பல்லு 8 மாதம். கை கால் அருமையாக இருக்கு. கலரு அப்ளக்கு, வெள்ளையும் கருப்பு கருப்பு வெள்ளை கலந்த அப்ளக்கு. 6 மாதம் குட்டியில் என்ன உயரம் இருக்கு மஞ்சு?
உயரம் இருக்குன்னு ஒரு 44 இருக்கும்.
45 வரும்.
ம்.
45 இன்ச்சு உயரம் இருக்கு. நல்ல சுறுசுறுப்பான தரமான ஒரு மார்வார் ஆண் குதிரை. நல்ல எத்தனை சுழி இருக்கு? 9ஆ?
9 சுழி சுத்த சுழிண்ணா.
9ஆ?
ம். மஸ்தம் மட்டும் ஜான் மஸ்தம்.
9 சுழி சுத்தம். நெத்தி சுழி கரெக்டாக இருக்கு. மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை, கரெக்டான இடத்துல இருக்கு. மஸ்தகம் எப்படி இருக்கு?
மஸ்தம் ஜான் மஸ்தம்.
சீஸ் கட்டு.
பீஸ் கட்டு ஜான் மஸ்தகம்னா
ஆமாம், இங்கே ஒரு சுழி இருக்கும், இங்கே ஒரு சுழி இருக்கும். இங்கே ரெண்டும் இருக்காது.
அது தெரிஞ்சுடா. பீஸ் கட்டு வாயில் கட்டு இங்கே இருக்குது.
ம்.
ஒன்று இருக்குது, ஒன்று இல்லாமல் கீழே இருக்கு.
இங்கே இருக்குது. ஆமாம்,
மஸ்தகம் வந்து பீஸ் கட்டு இருக்கு. பீஸ் கட்டுனா வாங்கிக்கட்டு அதானே சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பீஸ் கட்டுனா வாங்கிக்கட்டு. 9 சுழி. லெஃப்ட் சைடு மஸ்தகம் இருக்குது, ரைட் சைடு மஸ்தகம் கீழே இறங்கி இருக்கிறதுக்கு பீஸ் கட்டு. வேறு எதுலையும் சேராது. பீஸ் கட்டு தான், வாங்கிக்கட்டுங்கிறது தான். மற்றபடி எந்த குறையும் இல்லை. கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது. அப்ளாக்லாம் நல்லா இருக்குது. என்ன வேலை முடிவு பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். பரவாயில்ல.
ஒரு 60 ரூபா இருந்தால் கொடுத்துடலாண்ணா.
60 ரூபா. 60 ரூபா விலை சொல்கிறாரு. இது கண்ணெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
ம்.
கண்ணெல்லாம் நல்லா இருக்குது. 60 ரூபா விலை சொல்லியிருக்காரு. வந்து நேரில் பார்த்தா உங்களுக்கு பிடிச்சி போய் முன்ன பின்ன அனுசரித்து கண்டிப்பாக கொடுப்பாரு. நன்றி.
அதே இது குட்டி இங்கேருந்து எடுத்துகிட்டு வரல, நான் வெளியேருந்து எடுத்துகிட்டு வந்த குட்டி இது.
மீண்டும்
டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருக்குது.
மகாராஷ்டிரா பக்கமா இல்லை
ஆமாம், ராஜஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
ராஜஸ்தான்லேருந்து வந்த மார்வார் ஆண்குட்டி. டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாம் மிச்சம் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி 60 ரூபா சொல்கிறாரு. ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுக்கலாம்.
வேணுங்கிற வந்து நேரில் பார்க்கலாம். பாருங்க, இந்த ஒரு குட்டி இருக்குது, அங்கே ஒரு கத்திவார் பெண் குட்டி சொன்னேன். மொத்தம் 4-5 குதிரை இருக்குது. இதிலெல்லாம் போட்டிருக்கிறோம். வேணுங்கிற நேரில் வாங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சி எடுத்துகிட்டு போகலாம். எல்லாத்த விட இதை செய்கிற மஞ்சுக்கு நன்றி. புது ஃபீல்டு தாங்க, பழைய ஆளுங்களெல்லாம் இல்லை. ஒரு 6 மாதமாக தான் மஞ்சுநாத் இதில் இறங்கி செய்கிறாரு.
6 மாதம்.
இவருடைய ஃபீல்டே வேறு. என்ன ஒர்க்கு மஞ்சு?
ஆக்சுவலாக மெக்கானிக்கல்ண்ணா.
மெக்கானிக், கார் மெக்கானிக்கா?
ஆமாம், கார் மெக்கானிக்கல் அதை தான் பண்ணிட்டேன்.
அதான் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ திடீர்னு இந்த ஆர்வம் என்ன உங்களுக்கு தூண்டி விட்டுச்சு?
இந்த ஆர்வம் வாங்கி எடுத்துகிட்டு வந்தேன். சரி, இதே நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நாலஞ்சு வாங்கினேன். சரி, அதுக்கப்புறம் 1 2 கொடுக்க ஆரம்பித்தேன். இதுவே பிஸ்னஸாக ஒரு சின்ன பிஸ்னஸ் எடுத்துகிட்டு.
யாராவது சொல்லி ஆரம்பிச்சிங்களா இல்லை உங்களுக்கே தோணுச்சு?
இல்லை இல்லை, எனக்காக தோணுது தானே.
உங்களுக்கே தோணுது. எல்லாத்துக்குமே குதிரை வாங்கிட முடியாது, வித்துற முடியாது, அந்த சேல்ஸ் பண்ணிட முடியாது. அந்த வாடகைங்கிறது கடவுளாக கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் அமையும்.
அப்படி அவருடைய பிஸ்னஸே வேறு வேறு பார்த்துட்டு இருந்தவருக்கு கடவுளாக அனுமதி கொடுத்தா தான் அது உள்ளே வர முடியும். இல்லைன்னா அந்த ஃபீல்டு கிடையாது. அந்த ஃபீல்டுக்கு நமக்கு மஞ்சு கிடச்சிருக்கு. நாலு பேர் நல்லது பண்ணணும்னு நினச்சிருக்காரு. சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் வளர்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் உண்டு. நீங்களும் வாழ்த்துங்க. ரொம்ப நன்றி மஞ்சு.
நன்றி.
எனக்கு இதை சொல்கிறதா சொல்லுங்கள்.
எது இல்லைங்க, வாங்க, ஏதோ என்னால் முடிஞ்சதை அனுசரித்து நான் கொடுக்குறேன்.
நன்றி. என்ன ஊருக்கு எனக்கு சொல்லிடுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்.
உன் நம்பர் சொல்லிடு அப்படி நேர்லேயே.
944350.
சத்தம் பொறுமையாக சொல்லு, அப்போ தான் புரியும். கிட்டே வந்துருப்பா.
9443502146, இதுதான் என் கான்டாக்ட் நம்பர்.
அவர்
வாங்க, பாருங்கள், அனுசரித்து கொடுக்குறேன்.
நன்றி, கட் பண்ணிக்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. புது புது ஆளுங்க புதுசாக ஆர்வத்தோடு குதிரை வாங்குற இருக்காங்க, பார்க்கணும் இல்லை, அதுக்காக ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களே தா.